அவன் மிகவும் நேசிக்கக்கூடிய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உம்மத்தினராக நம்மை எல்லாம் அல்லாஹு தாலா ஆக்கி நாம் எல்லாம் சதா அல்லாஹுடைய ஞாபகத்திலே திளைத்திருக்க வேண்டும். அவனை மறந்து ஒரு வினாடி கூட இருந்துவிடக்கூடாது. நாம் விழித்திருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுடைய ஞாபகம் கல்புகளிலே இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை முன்வைத்து நம்மையெல்லாம் ஒரு காமிலான ஷேகுமாவுடைய தொடர்பிலே அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்து மிக கல்புகளை அல்லாஹு தாலா பாதுகாத்து பராமரித்து வருகிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லக்கல் ஹம்து லக்க ஷுக்ர் யா அல்லாஹ். அன்பானவர்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனது நெருக்கத்திலே இருக்கக்கூடிய வலிமாவுடைய தர்பாரிலே இது போன்று இல்மிலே குறைவான, எல்லா விஷயங்களையும் குறைவான இது போன்று நாம் பேசுவது பே அதபாக கல்புக்குள்ளே ஞாபகங்கள் வந்தாலும் ஃபக்கீர் இங்கே வரும்போதெல்லாம் வந்து சஜ்ஜதா அவங்க மிகவும் அன்போடு கொஞ்சம் பேசுங்க சொல்லுவாங்க. அவங்களுடைய உத்தரவாக மதித்து, ஏன் சொன்னால் என்னுடைய ஷேகு நாயகம் அவங்க வந்து இல்மு அதிகரிக்க அதிகரிக்க பணிவு கூடிக்கொண்டே இருக்கணும், பணிவு தான் அசல் என்பதாக நிறையா அவங்கள நாவலும் சொல்லுவாங்க. அவங்களுடைய வாழ்நாளுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நான் கண்ட ஒவ்வொரு வினாடியும் அது போன்று தான் இருந்திருக்கு. அது போன்ற பணிவை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவானாக என்று துவாவோடு, அன்பானவர்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஈமான், அந்த ஈமானை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது, அல் ஈமானு உரியானுன் வ லிபாசுஹு அத் தக்வா வ ஜீனத்துஹு அத் துஆ. ஈமான் என்ற அல்லாஹு தாலா கொடுத்த அந்த விஷயம், நூறான விஷயம், எப்படி வந்து ஒரு தாயுடைய வயிற்றிலே குழந்தை பிறக்குதோ, பிறக்கும் பொழுது எவ்வளவு அழகானதாக ஒளிவானதாக சுற்றியுள்ள நிற்கக்கூடிய எல்லாத்துக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குமோ, அதுபோன்று ஆடை இல்லாத ஒரு குழந்தை மாதிரி ஈமான் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். அந்த ஈமானை கொடுத்த ஹக்கு தாலா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குப்படி நம்ம அந்த ஈமானுக்கு வந்து எப்படி குழந்தைக்கு வந்து நம்ம ஆடை அணிவிச்சு அந்த மர்மஸ்தானங்களை மூடுறதுக்காக வேண்டி சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ஆடை இல்லாமல் இருக்கும், நம்ம கொஞ்சம் அசிங்கமான தெரியறதில்லை, அழகாக தெரியுறாங்க சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து. எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளருவாங்களோ அப்போ வந்து அந்த குழந்தைக்கு நம்ம ஆடை அணிவிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. தாய்மார்கள் வந்து பெண் குழந்தையாக இருந்தால் தந்தையுடைய கண்ணுக்கு கூட தெரியாமல் அந்த குழந்தைக்கு வந்து ஆடை மாற்றுவதை நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். அதுபோன்று நம்ம எப்படி இந்த உடல் விஷயத்தில் நம்ம அக்கறை காட்டுறோமோ அதுபோன்று ஈமானுடைய விஷயத்தில் நீங்கள் அக்கறை காட்டணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வலிபாசுஹு, அந்த ஈமானுக்கு ஆடையாகிறது அத்தக்குவா, தக்குவாவாக இருக்கிறது. இப்போ தக்குவா அப்படின்னு சொன்னால் என்ன? நம்ம சில்சிலாவுடைய தரீக்காவுடைய பாடப்படி தக்குவா என்றால் என்ன சொன்னால், அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை சுயமாக நாஃபிலாராக விளங்குவதை விட்டும் நம்மை தற்காத்து கொள்ளுவது. அதாவது அல்லாஹ் அல்லாத கைருல்லா ஹத்தாக்கே நபி சுயமாக எதையும் நமக்கு நஃபாவோ லரரோ சந்தோஷமோ துக்கமோ ஆரோக்கியமோ நோயோ எந்த பொருளும் தந்துவிட முடியாது, அல்லாஹ் ஒருத்தர் தான் கொடுப்பான் என்பதாக நம்ம ஈமானை வந்து பாதுகாக்கணும். அதுபோன்று எந்த வஸ்துக்களின் மூலமாக அல்லாஹு தாலா அந்த நமக்கு நஃபையோ நல்ல தருகிறானோ அந்த வஸ்துவிலே அல்லாஹு தாலா, அந்த நிஸ்பத்திலே அல்லாஹு தாலா இருந்து நமக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு வினாடியும் நமக்கு தேவையான உதவிகள் செஞ்சு கொண்டே இருக்கிறான் என்று விளங்கி கொண்டே இருப்பது, சதா விளங்கி கொண்டே இருப்பது, விழித்திருக்கக்கூடிய எப்படி வந்து நம்ம ஆடை இல்லாமல் எந்த வினாடியும் இருக்க பிரியப்பட மாட்டோமோ. மனுஷன் நம்ம எல்லாம் இருக்கிறோம், ஏதாவது நம்மள யாராவது ஒருத்தர் எல்லாம் பாதுகாக்கணும். ஆடை இல்லாமல் வெளியே போனால் என்ன சொல்லுவாங்க? பைத்தியக்காரன் சொல்லுவாங்க, மக்கள் எல்லாம் கல்லை விட்டு அடிப்பாங்க. அப்போ கடைசியாக வந்து கொன்றுவாங்க, தண்டனை கொடுத்துருவாங்க. ஆடை இல்லாமல் அலைஞ்சா தண்டனை கொடுத்துருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அது போன்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹு தாலா கேட்குற மாதிரி இருக்குது. ஆடை விஷயத்தில் உன்னுடைய ஜிஸ்மி அழிஞ்சு போகிற ஜிஸ்மி இது, மண்ணுக்கு தீனியாக போகக்கூடிய ஜிஸ்மி இது, இந்த ஜிஸ்முடைய விஷயத்தில் இவ்வளோ அவ்வளோ அக்கறை எடுத்துக்கிற நீ, ஆனால் உன்னுடைய ஈமான் விஷயத்தில் அலட்சியமாகவே இருக்கிறையே என்று கேட்குற மாதிரி விளங்குது. அதனால் ஈமானுடைய விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். அடிக்கடி அல்லாஹ் சொல்ல வைப்பான், ஈமான் வந்து சஜ்ஜாதா அடிக்கடி சொல்லுவாங்க, அல் ஈமானு யசீது என்குசு, ஈமான் என்பது அதிகமாகும் மேலும் குறையும் செய்யும். நமது ஈமான் வந்து அதிகரிக்கக்கூடிய ஈமானாக இருக்கணும். அதற்காக வேண்டி தான் ஷேகுமாவுடைய கரங்களை பிடிச்சி இப்போ கல்புகளை பக்குவப்படுத்தி சதா தக்குவாவுடைய நிலையில் இருப்பதற்காக முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்லுவாங்க, வஸீனத்துஹு அத்துஆ, வஸீனத்துஹு அத்து, இந்த ஈமானுடைய அலங்காரமாகிறது. நம்ம பிள்ளைங்க வந்து வெளியே ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, நம்ம போகிறோம், வெளியே போகிற போது அதற்கென்று தனித்தனியாக ஆடைகளை உடுத்தி கொள்கிறோம். அதற்காக வேண்டி இப்போ பிள்ளைங்களை அலங்கரித்து நகைகளை போட்டு கொண்டு போகிறோமா இல்லையா? பட்டு ஆடைகளை அணிவிச்சு அழகு பார்க்குறோமா இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ் தாலா கேட்குறான், நபி ஸல்லல்லாஹு மூலமாக அல்லாஹ் கேட்குறான், நம்ம ஜிஸ்மை மட்டும் அலங்கரித்தா போதுமா உனக்கு? உன் பிள்ளைங்களை அலங்கரித்தா போதுமா? மனைவி மக்களை அலங்கரித்தா போதுமா? ஓ ஈமானை நீ அலங்கரித்து பாரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அது ஈமானுடைய அலங்காரம் என்னன்னு சொன்னால் துஆ, அல்லாஹ்வோட சதா கெஞ்சுதலும், அல்லாஹ்வோட சதா கெஞ்சி கொண்டே இருக்கிறது, துவா செஞ்சு கொண்டே இருக்கிறது. என்னென்ன துவா செய்கிறது, துவா எப்படி செய்கிறது, அல்லாஹ்ட்ட என்ன கேட்கறது என்று யோசித்து பார்க்கும் பொழுது தக்குவா தான் கேட்கணும் அல்லாஹ்ட்ட வந்து. அதை விட்டால் வேறு ஈமான ஸ்திரப்படுத்துறதுக்கு வேறு வழி நமக்கு கிடையாது இல்லையா? அதனால் ஷேகுமாக சுஹபத்தை அல்லாஹ்ட்ட கேட்கணும், அவங்களோட ஆஃபியத் சலாமத்தை அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும், அவங்களுடைய நெருக்கமாக இருக்கும் வாய்ப்பை அதிகமாக கூட அல்லாஹ்னு அதிகமாக கேட்கணும். அதன் மூலமாக தக்குவாவை நமக்கு அதிகப்படுத்தி கொண்டே இருக்கணும். நம்ம எல்லோரையும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஈமானை சதா அதிகரிக்க முயற்சி செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷேகுமார்களின் பொருட்டால், வலிமார்களின் பொருட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் அல்லாஹு தஆலா எல்லோரையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.